திருஞானசம்பந்தர் தேவாரம், பண் கௌசிகம், ராகம் பைரவி, தாளம் ரூபகம் பன்முறைக்கு, தலம் திரு ஆலவாய் என்று சொல்லுகின்ற மதுரை. மதுரையினுடைய பழைய பெயர் மருதை, அதுதான் சரியான சொல். பேச்சு வழக்கில் மதுரை என்று மாறிடுச்சு. மருத மரம் தலமரமாக இருக்கிறதுனால அதுக்கு மருதை. மருத மரம் தலமரமாக இருக்கிறதுனால தான் திரு இடை மருதூர் என்று அதற்கு பேர். குடார்ச்சுனம், இடையார்ச்சுனம், அது மாதிரி மூன்று சொல்லுவாங்க. தலைமருது, இடைமருது, கடைமருதுன்னு. கடைமருது வந்து நமக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கு, இடைமருது சோழ நாட்டில் இருக்கு, தலைமருது வந்து கர்நாடகாவில் இருக்கு. இப்படி மூன்று. கர்நாடகா தெலுங்குன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஸ்ரீசைலம் தெலுங்கு ஆந்திர பிரதேசத்தில் இருக்கு. தெலுங்கானாவா இப்ப தெலுங்கானான்னு நினைக்கிறேன். ஆமாம். அப்படி அந்த மூன்று மருத மரங்களை தலமரங்களாக கொண்ட தலங்கள். அதுபோல இன்னொரு தலம் மருதை என்று சொல்லக்கூடிய மதுரை. அதுதான் பேச்சு வழக்கில் மருதை என்பது மதுரை. நாம் என்ன சொல்லுவோம், மருதைன்னு அங்கே சொல்லக்கூடிய எளிய மக்களை பார்த்து அவன் தப்பா சொல்றான், மதுரைங்கிறத மருதைங்கிறான் அப்படின்னு நாம சொல்றோம். அவன் தான் சரியா சொல்றான். புரியுதா? மருதை. அந்த ஊர்ல இது ஒரு செய்தி தெரிஞ்சுக்கணும் நீங்க. அந்த ஊர்ல இஸ்லாமிய மன்னனுடைய ஒரு படைத்தலைவனை நியமித்து வரி வசூல் செய்யறதுக்கு அவனை நியமிக்கிறாங்க. அவனுக்கு பேர் கான் சாஹிப்னு பேர். அவன் பேர் என்ன? கான் சாஹிப். அந்த கான் சாஹிப் என்ன பண்றான், இந்து மக்களுடைய நம்பிக்கையை பெற்று அவர்கள்ட்ட ரொம்ப வரி வசூல்லாம் பண்ணாம மன்னன் என்ன நினைச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தான் வசூல் பண்ணிய பணத்துல நிறைய நல்ல காரியங்கள் செய்து வருகிறான். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை வந்து இஸ்லாமியர் தாக்குதலிருந்து காப்பாத்தினது ஒரு இஸ்லாமியர் தான், மறந்துடக்கூடாது, கான் சாஹிப். அதனால அவனை மருத நாயகம் என்று அழைத்தார்கள். மதுரை நாயகம்னு அழைக்கல. எப்படி அழைச்சாங்க மக்கள்? மருத நாயகம். அவன் ஒரு இஸ்லாமியன் என்பது நீங்க உங்களுக்கு தெரியாது. அவனை இந்த மருதைக்கு அவன் நாயகன், தலைவன், ஹீரோன்னு கூப்பிட்டாங்க மக்கள். அவனை கொண்டாடினாங்க. அதனால் அவன் தலைமையிட்ட நிறைய பிரச்சனைகளை சந்திச்சான். ஆனாலும் அவன் என்ன பண்ணான், இந்த தமிழ் மக்களுக்காக அவன் அவ்வளவு அன்பாக அவன் இங்க ரிப்பன் பிரபுவை சொல்வார்கள். சென்னையில ரிப்பன் மாளிகை, பெருநகர வளர்ச்சி இது இருக்கு இல்லையா, அந்த கட்டடம் ரிப்பன் மாளிகை. இங்க இருந்த ஆங்கிலேயன்ல ரிப்பன் என்கின்ற ஒரு பிரபு, அவர் வந்து இந்த சென்னை மாநகர மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு என்னவா இருந்தார்னா அன்புடையவராக, வரி வசூல் செய்வதெல்லாம் கருணை உள்ளவராக இருந்தார் அப்படின்னு பார்க்கிறோம். அதனால உண்மையிலேயே ரிப்பன் வந்து எங்களுடைய நகரத்தந்தை, எங்களுக்கெல்லாம் ஒரு காட்ஃபாதர்னு சொன்னாங்க.
அவர் என்னன்னு சொன்னாங்க, அந்த அளவுக்கு மக்கள் போற்றினார்கள் என்பது உண்மை. ரிப்பன் பில்டிங் இருக்கு பாருங்க, இப்ப இருக்கிற மாநகராட்சி அலுவலகம் இருக்கிற ரிப்பன் பில்டிங், அதனுடைய வரலாறு தெரிஞ்சுக்கணும் இதெல்லாம் நம்ம. அதனால நம்ம முட்டை முழுக்க எல்லாருமே தவறானவர்கள், எல்லாருமே மோசமானவர்கள் அப்படின்னு எடுத்துடக்கூடாது. அதுலேயும் சில பெருமானுடைய கருணையினால் அவர்கள் அந்த முன் ஜென்மத்துல பெருமானுடைய தொண்டர்களாக இருந்திருப்பாங்க. அதனுடைய வினை காரணமாக சில சமயம் அவங்க மாறி வெவ்வேறு இதுல பிறந்திருக்கலாம். இப்படி கான் சாஹிப் மருதநாயகமாக, எதுக்கு சொல்ல வரேன்னா, மருதை என்பதுதான் பின்னால் மருவி மதுரை. ஏன்னா மதுரா என்பது வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மதுரையை மட்டும்தான் குறிக்கும். புரியுதா? மதுரா இதை வந்து தென் மதுரைன்னு அதுக்கப்புறம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அது வடமதுரை, இது தென் மதுரை அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. சரி, அங்கே ஞானசம்பந்த பெருமான் பகை எதிர்ப்பை வெற்றி கொள்வதற்காக பயன்படுத்திய பண் கௌசிகம் என்கின்ற பைரவி ராகம் தான். பைரவி ராகத்திற்கு அந்த ஒரு தன்மை உண்டு. இதனுடைய பன்முறையும் பிரமாதமா இருக்கும், இதனுடைய பாராயண முறையும் ரொம்ப அழகா இருக்கும். சரியா? இப்ப பாராயண முறையை நம்ம பார்க்கலாம். வீடலால வாயிலாய் விழுமியார்கள் நின்கழல் பாடலால வாயிலாய் பரவ நின்ற பண்பனே காடலால வாயிலாய் கபாலினில் கடிமதில் கூடலால வாயிலாய் குலையதென்ன கொள்கையே தக்கிட்ட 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 தா. நடைதான். இன்னும் ஒரு முறை முழுசா பாடுறேன், கேட்டுருங்க. அடுத்ததுக்கப்புறம் நான் சொல்ல சொல்ல நீங்க பாடலாம். பாருங்க. வீடலால வாயிலாய் விழுமியார்கள் நின் கழல் பாடலால வாயிலாய் பரவ நின்ற பண்பனே காடலால வாயிலாய் கபாலினேழ் கடி மதில் கூடலால வாயிலாய் குலையதென்ன கொள்கையே பட்டி சைந்த அல்குலா பாவையாளோர் பாகமா ஒட்டி சைந்ததன்றியும் உச்சியாளொருத்தியா கொட்டி சைந்த காடலாய் கூடலால வாயிலாய் எட்டு சைந்த மூர்த்தியா இருந்தவாரிதென்னையே குற்றம் நீ குணங்கள் நீ கூடலால வாயிலாய் சுற்றம் நீ பிரானும் நீ தொடர்ந்திலங்கு சோதி நீ கற்ற நூற்கருத்தும் நீ அர்த்தம் இன்பம் என்றிவை முற்றும் நீ புகழ்ந்து முன்னுரைப்பதென் முகம்மனே. தக்கிட்ட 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 தக்கிட்டத்தா. எப்படி இருக்கு பார்த்தீங்களா பாராயண முறை? அது ஒரு ரிதம் அழகா இருக்கும். பாடலாமா? வீடலால வாயிலாய் விழுமியார்கள் நின் கழல் பாடலால வாயிலாய் பரவ நின்ற பண்பனே. காடலால வாயிலாய் கபாலினில் கடிம்மதில். கூடலால வாயிலாய் குலா எதென்ன கொள்கையே. பட்டிசைந்த அல்குலாள் பாவையாள் ஒரு பாகமா. ஒட்டிசைந்ததன்றியும் உச்சியாள் ஒருத்தியா. கொட்டிசைந்த ஆடலாய் கூடலால வாயிலாய். எட்டிசைந்த மூர்த்தியாயிருந்தவாரிதென்னையே. முற்றம் நீ குணங்கள் நீ கூடலால வாயிலாய். சுற்றம் நீ பிரானும் நீ தொடர்ந்திலங்கு சோதி நீ. கற்ற நூற் கருத்தும் நீ அறுத்தம் இன்பம் என்றிவை. முற்றும் நீ புகழ்ந்து முன்னுரைப்பதென் முகம்மனே. முதிரு நீர் சடை முடி முதல்வ நீ முழங்கழல். அதிர வீசியாடுவாய் அழகன் நீ புயங்கன் நீ. மதுரன் நீ மணாளன் நீ மதுரையால் வாயிலாய். சதுரன் நீ சதுர்முகன் கபாலமேந்து சம்புவே. கோலமாய நீள்மதில் கூடலால வாயிலாய். பாலனாய தொண்டு செய்து பண்டுமின்றும் உன்னையே.
நீலமாய கண்டனே நின்னையன்றி நித்தலும்.
நீலமாய கண்டனே நின்னையன்றி நித்தலும்.
சீலமாய சிந்தையில் தேர்வதில்லை தேவரே.
சீலமாய சிந்தையில் தேர்வதில்லை தேவரே.
பொன் தயங்கிலங்கொளின் நலங்குளிர்ந்த புன்சடை.
பொன்தயங்கிலங்கொழி நலங்குளிர்ந்த புன்சடை.
பின் தயங்க ஆடுவாய் பிஞ்ஞகா பிறப்பிலி.
பின்தயங்க ஆடுவாய் பிஞ்சகா பிறப்பிலி.
திருத்திங்க. பிறப்பிலி பிறப்பிலி திருத்திங்க. கொன்றையம் முடியினாய் கூடலால வாயிலாய்.
கொன்றையம் முடியினாய் கூடலால வாயிலாய்.
நின்றயங்கியாடலே நினைப்பதே நியமமே.
நின்றயங்கி ஆடலே நினைப்பதே நியமமே.
ஆதி அந்தமாயினாய் ஆலவாயில் அண்ணலே.
ஆதி அந்தமாயினாய் ஆலவாயில் அண்ணலே.
சோதியந்தமாயினாய் சோதியுள்ளோர் சோதியாய்.
சோதி அந்தமாயினாய் சோதியுள்ள சோதியாய்.
கீதம் வந்த வாய்மையால் கிளதருக்கி நாட்களால்.
கீதம் வந்த வாய்மையால் கிழக்கருக்கி நாட்களால்.
ஓதி வந்த வாய்மையால் உணர்ந்துரைக்கலாகுமே.
ஓதி வந்த வாய்மையால் உணர்ந்துரைக்கலாகுமே.
கரையிலங்கு கண்டனே கருத்திலா கருங்கடல்.
கரையில் அங்கு கண்டனே கருத்திலா கருங்கடல்.
துறையிலங்கை மன்னனை தோளடர ஊன்றினாய்.
துறையில் அங்கை மன்னனை தோழர ஊன்றினாய்.
மறையிலங்கு பாடலாய் மதுரையால வாயிலாய்.
மறையிலங்கு பாடலாய் மதுரையால வாயிலாய்.
நிறையிலங்கு நெஞ்சினால் நினைப்பதே நியமமே.
நிறையிலங்கு நெஞ்சினால் நினைப்பதே நியமமே.
தாவணம் விடையினாய் தலைமையாக நாள்தோறும்.
தாவணம் விடையினாய் தலைமையாக நாடோறும்.
கோவணம் உடையினாய் கூடலால வாயிலாய்.
கோவணம் உடையினாய் கூடலால வாயிலாய்.
தீவணம் மலர் மிசை திசைமுகனும் மாலும் நின்.
தீவனம் மலர் மிசை திசைமுகனும் மாலுமின்.
தூவணம் மணக்கிலார் துளக்கமெய்துவார்களோ.
தூவனம் மலர்க்கிலார் துறக்கமெய்துவார்களே.
தேற்றமில் வினை தொழில் தேரரும் சமணரும்
ஏற்றமில் நினை தொழில் தேரரும் சமணரும்
போற்றிசைத்து நின்கழல் புகழ்ந்து புண்ணியம் கொள்ளார்.
போற்றிசைத்து நின்கழல் புகழ்ந்து புண்ணியம் கொளார்.
கூற்றுதைத்த தாளினாய் கூடலால வாயிலாய்
கூற்றுதைத்த தாளினாய் கூடலால வாயிலாய்
நாற்றிசைக்கும் மூர்த்தியாகி நின்றதென்ன நன்மையே.
நாற்றிசைக்கு மூர்த்தியாகி நின்றதென்ன நன்மையே.
போய நீர் வளம் கொளும் பொறுபுனல் புகலியான்
போய நீர் வளங்கொழும் பொறுபுனல் புகலியான்
பாய கேள்வி ஞானசம்பந்த நல்ல பண்பினால்
பாய கேள்வி ஞான சம்பந்த நல்ல பண்பினால்
ஆய சொல்லின் மாலை கொண்டு ஆலவாயில் அண்ணலை
ஆய சொல்லின் மாலை கொண்டு ஆலவாயில் அண்ணலை
தீய தீர எண்ணுவார்கள் சிந்தையாவர் தேவரே.
தீய தீர எண்ணுவார்கள் சிந்தையாவர் தேவரே.
திருச்சிற்றம்பலம்.